நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று நாம் விடத்தலை மரத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதற்கு வேறு சில பெயர்களும் ஒன்று. ஆனைத்தேர், விடத்தலை, விடத்தலாம், வீரத்தரு என்பன போன்ற வேறு சில பெயர்களும் இருக்கின்றன. இதனுடைய பூக்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 நிறமாக மாறுபட்டு காணப்படும். இதனுடைய அரும்பு பச்சையாக இருக்கும். இதோடைய அரும்பு. அடுத்ததாக குங்கும நிறத்திலும் மஞ்சள் நிறத்திலும் அந்த அரும்பு கொஞ்சம் பூக்க ஆரம்பிக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மேலே குங்கும நிறம், கீழே மஞ்சள் நிறம். அதற்கு பிறகு வெள்ளை நிறத்திலும் வரும். வெள்ளை மஞ்சள் இந்த நிறத்திலும் இதனுடைய பூக்கள் காணப்படும். பூக்கள் மிக கவர்ச்சியாக இருக்கும். இதனுடைய இந்த விதைகளை பார்த்தோம் என்று சொன்னால் சுருள் சுருளாக இருக்கும். சுருள் சுருளாக இருக்கும். இது நிறைய மருத்துவ பயன்பாடுகளை கொண்டது. மேய்ச்சல் நிலத்திலே அதிகம் காணப்படுவது. அந்த மேய்ச்சல் நிலத்தினுடைய தன்மை கொஞ்சம் வறண்டு இருந்தால் அதிகமாக காணப்படும். இந்த மரம் உருவாவதற்கு நிறைய நாட்கள் ஆகும். இது அந்த பெரிய மரத்தின் அருகிலே இருக்கிற மற்றொரு சிறிய மரம். இதிலும் அதே மாதிரி அரும்பு, பூ, காய் இதெல்லாம் பார்க்கலாம். இது கால்நடைகளுக்கு நல்லதொரு உணவாக பயன்படுகிறது. மாடு மேய்ப்பவர்கள் அடியில் இதனுடைய மரத்தடியில் அமர்ந்தோம் என்று சொன்னால் நன்றாக இதமாக இருக்கும்.